அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் வணக்கம். ஜனவரி மாத பலன்கள் கும்பராசி நண்பர்களுக்கு. பொதுவாக அந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட இருக்கிறவங்ககிட்ட எல்லாம் தேவையில்லாமல் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்ருக்கு. வேலை விஷயத்தில் நிரந்தரத்தன்மை இல்லை. இருக்கிற வேலையை விடலாமாங்கிற யோசனையில் நிறைய பேர் இருக்கீங்க. சில பேர் கேட்கவே கேட்குறாங்க, சார் நான் பேப்பர் போடலாமா, நான் வேறு வேலைக்கு ட்ரை பண்ணலாமா, இருக்கிறத பிடிக்கிறதே கஷ்டமாக இருக்குது, இதில் வேறு புதுசாக வேறு பிடிக்க போகிறீங்களா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதுன்னு நம்ம ஊரில் சொல்லுவாங்க, கிராமத்து சொல்வோட உண்டு. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்கிறதா எப்படின்னா அது பறந்து போயிடுது, அதை எப்படி பிடிப்பீங்க? அது மாதிரி தான் உங்களை பொறுத்த வரைக்கும் வேலை கிடைக்கிறதுங்கிறது இப்போ இருக்கிறது சிக்கலான சூழ்நிலை. அடுத்து வரக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா, ஒன்றா குடும்பத்தை விட்டு வெளியில் போகிற மாதிரி இருக்கும், குடும்பத்தை விட்டு வேலைக்காக. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய கௌரவத்தை விட்டு கொடுத்து இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த ஒரு மார்ச் மாதத்துக்கு மேலே அதனுடைய தாக்கம் இப்போதுலேருந்தே தெரிய ஆரம்பிச்சிடுது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஜனவரி மாதத்தில் மாதம் முழுவதும் உங்களுக்கு சுக்கிரன் சப்போர்ட்டிவாக இருக்கார். இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் சப்போர்ட்டிவாக இருக்கார். உங்களுக்கு புதனும் ஓரளவுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பார். ஆனால் கெடுதலை பண்ணக்கூடிய கிரகம் யாருன்னு கேட்டால் தசமஸ்தானாதிபதியான செவ்வாய் தான். பொதுவாக செவ்வாய் வந்து உங்களுக்கு யோகாதிபதி, வெற்றிக்கு அதிபதி உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் மாத பிற்பகுதியில் 21ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் இடத்துக்கு வக்கரகதியில் வரார். வியாபாரத்தில் சண்டை, எதிரிகளை உருவாக்கிக்கிறது, யார் சப்ளை பண்ணுறாலோ அவன்கிட்டயே போயிட்டு சண்டை போட்டு வருவீங்க. நீங்கள் கேட்கலாம், சார் நான் எதுவுமே பேசலை சார், நல்லவனாக இருக்கேன் சார். ஆனால் நீங்கள் பேசுகிறது தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. செயல் வார்த்தையால் செய்யாமல் செயலால் செய்யக்கூடிய அவர் வராரு, அந்த சமயத்தில் நீங்கள் வந்து அவரை உதாசீனப்படுத்திட்டு கதவை மூடிட்டு வீட்டுக்குள்ளே போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். இதுக்கு காரணம் என்னென்னா உங்களுக்கு கொஞ்சம் முரட்டு தைரியம் இருக்குது, சில சமயம் திமிரு தைரியம்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் உங்களுக்கு கேள்வி வரும், சார் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் 7ஆம் பொருத்தமாக இருக்குது, நாங்கள் ரெண்டு பேரும் ஒத்துமையாக இருப்போமா? ஏன்னா ஒரு சகோதரி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டாங்க, கும்பராசி சகோதரி, அவங்க வந்து டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்காங்களாம் அவங்க ஹஸ்பண்ட். இவங்க கேட்குறாங்க, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருப்போமா சார் அப்படின்ட்டு. இது இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு யார் கூடயுமே ஒத்து போகலையே, எப்படி அந்த ஆள்கிட்ட மட்டும் ஒத்து போகும்? நான் அவங்களுக்கு மட்டும் சொல்ல, பொதுவாக கும்பராசிக்கு சொல்கிறேன். உங்கள் கூட இருக்கிறவங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்க, உங்களுக்கு கீழே ஒர்க் பண்ணுறவங்க, இப்படி எல்லார்கிட்டையும் ஒரு மனஸ்தாபத்தை ஏற்படுத்திகிட்டு இருக்கீங்க. இதில் சொந்த பந்தம்னு கிடையாது, யாராக இருந்தாலும் சரி எடுத்தெறிஞ்சு பேசக்கூடிய சூழ்நிலை வருது, கவனமாக இருந்துக்கோங்க. பணப்புழக்கம் குறையக்கூடிய சூழ்நிலை, வியாபாரத்தில் மந்தத்தன்மை, வியாபாரத்தில் எதிரிகளால் சூழ்ச்சி, இப்படி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்கு. இதில் பத்தாவதுக்கு உங்கள் கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி மாத பிற்பகுதியில் உங்கள் உடன்பிறப்புகளே செயல்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்த அண்ணன் தம்பியே, அதுவும் குறிப்பாக அண்ணன் கூட சண்டை போடக்கூடிய சூழ்நிலை. நீ ஏன்டா இப்படி பண்ணினன்னு நீங்கள் கேள்வி கேட்பீங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, நான் வேணும்ன்ட்டு பண்ணல, எனக்கு தெரியாது நீ அங்கே வந்து மாட்டுவேன்னு, நான் யாருக்கோ வலை வரிச்ச நீ வந்து மாட்டிட்ட அப்படிங்கிற மாதிரி லெத்தார்ஜிக் ஆட்டிடியூட்டில் பதில் சொல்லுவாங்க. இந்த லெத்தார்ஜிக் மென்டாலிட்டி தான் உங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா நீங்கள் எப்படி தெரியுமா சின்சியராக இருக்கணும்னு நினைப்பீங்க. உழைப்புக்கு அங்கீகாரத்துக்காக அலையக்கூடிய நபர். கஷ்டப்பட்டு வேலை பண்ணுறேன், எனக்கு உண்டான வேலை கிடைக்கலையே, எனக்கு நான் வேலை பண்ணுறதுக்கு அங்கீகாரம் கிடைக்கலையே, நான் காத்தால 4 மணிக்கு எழுந்துச்சுன்னா நைட்டு 11 மணி வரைக்கும் வேலை பண்ணுறேன், ஆனால் வேலையே பண்ணாமல் ஒருத்தர் சாப்பிட்டுன்னு இருக்கானே, இப்படியெல்லாம் கேள்வி வரும். எங்கள் அண்ணன் வந்து உட்காந்து தண்டசோறு செங்குறானே அப்படிம்பீங்க. வேறு வழியே கிடையாதுங்க. நீங்கள் சண்டை போட்டாலும் அதை நீங்கள் பண்ணித்தான் ஆகணும். இதில் பத்தாவதுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்திற்கு சுக்கிரன் சென்று உச்சமடைகிறார் மாத பிற்பகுதியில். அதாவது 4ஆம் வீட்டு அதிபதி உச்சமடைவதன் மூலமாக குரு சுக்கிரன் பரிவர்த்தனா யோகம் உங்களுக்கு நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம், அதுவும் குறிப்பாக தாயார் வழியில் உங்களுக்கு நிலம் வர வேண்டியது இருந்ததுன்னா அது வரும். அதே சமயம் நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கு பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்குது. ஆனால் நீங்கள் சுயமாக சில ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறேன், விவசாயத்தை வச்சு விவசாய நிலம் வச்சு நான் உழுதுட்டு இருக்கேன், இந்த மாதிரி செயல்பாடுகளில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அது ஒரு டெம்பரவரி ஃபேஸ். அதாவது வருமானம்ங்கிறது வந்து ஒரு டெம்பரவரி ஃபேஸ், அதை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. மாத பிற்பகுதி, அதாவது ஜனவரி மாத கடைசியிலேருந்து பிப்ரவரி மாதம் 20 தேதிக்குள்ளார ஒரு பெரிய வருமானம் ஏற்படும். இந்த கும்பராசியில் பிறந்த குழந்தைகள், நீங்கள் கேட்கலாம், சார் என் குழந்தை வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்கான் சார், அவனை வந்து திருத்தவே முடியல, அவனை வந்து எப்படியாவது அவனை சமாதானப்படுத்தணும்னு பார்க்குறேன், என் உடன்பிறப்புகளாட்டமே என் தம்பியாட்டமே என் பிள்ளையும் இருக்கான் சார் அப்படின்னு கேட்பீங்கல்ல. இப்போ அந்த மாதம் அதுக்கு காரணம் என்னென்னா இந்த செவ்வாய் 5ஆம் இடத்துக்கு வக்கரகதியில் வர்றதுனால தான். இதில் என்ன இன்னும் ஒரு சிக்கலான விஷயம் அப்படின்னா, 5ஆம் வீட்டு அதிபதி புதன் வந்து இந்த மாத கடைசியில் 24ஆம் தேதிக்கு மேலே விரயஸ்தானத்துக்கு வராரு. குழந்தைகளால் செலவுகள் ஏற்படும். ஒன்றா குழந்தைகளுக்கு திருமண செலவு, இல்லாட்டி குழந்தைகளுக்கு ஆரோக்கியத்தினால மருத்துவ செலவு, இல்லை குழந்தைகளுடைய மேல் படிப்புக்கு உண்டான செலவு, இல்லை குழந்தைகளுடைய கடல் கடந்த பயணிக்கக்கூடிய செலவுன்னு ஏதாவது ஒரு செலவு உங்களுக்கு கை மேலே செலவு வந்துட்டே இருக்குது. இதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. அதே சமயம் இந்த ராசியில் பிறந்த விவசாய நண்பர்களுக்கு சொன்னது போல, வியாபாரிகளுக்கு சொன்னது போல, விவசாய நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா, விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் முதலீடுகளை தவிர்க்க வேண்டிய சூழ்நிலை. அதுவும் மாத பிற்பகுதியில் வருமானம் வரும்னு சொல்லியிருக்கேன். வருமானம் வந்ததுன்னா அதை சேமிக்கிறதுக்கு பாருங்கள். வருமானம் வரும்போதே தூப தண்டி செலவு பண்ணக்கூடாது. தடால் புடால்னு செலவு பண்ணிட்டு தட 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 தடன்ட்டு போய் பணத்தை கொட்டிட்டு அதுக்கப்புறம் பணம் இல்லையே பணம் இல்லையேன்னா இப்படி தான். வெளியூர் பிரயாணங்கள்லாம் மாத பிற்பகுதியில் வந்ததுன்னா அதை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஏன்னா அலைச்சல் காரணமாக உங்களுக்கு உடல் சோர்வு வரும். அதனால் பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எங்கேயாவது வெளியூருக்கு போகிறீங்கன்னா பண இழப்பு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வருது.
இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் ஏதாவது பதவி அல்லது செல்வாக்கு உயருமா அப்படின்னு கேட்டால் உங்கள் பேச்சு உங்களுக்கு நன்மையை கொடுக்கும், வருமானத்தை கொடுக்கும். பதவியெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. அதுவும் அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளை நேருக்கு நேர் மோதக்கூடிய சூழ்நிலை வருது. நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவன் தான் உங்களுக்கு பின்னாடி கொண்டு வைக்கிறான்னு அர்த்தம். ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான அனுகூல பலன்களை தரக்கூடிய நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18ஆம் தேதி இரவு 9 மணி வரை. ஆக்சுவலாக இந்த மாதம் உங்களுக்கு தான் கொஞ்சம் ஜாஸ்தி, நிறைய நாட்கள் இருக்குது. ஆனாலுமே ஜாகிரதையாக இருக்கணும். 23, 24, 25, 26, 27, 28 காலை 28 மதியம் 3 மணி வரை. அதன் பிறகு 30ஆம் தேதி மாலை 6 மணிக்கு மேல் ஆரம்பித்து 31. இந்த நாட்கள்லாம் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது. மாதம் முழுவதுமே ஆல்மோஸ்ட் சப்போர்ட்டிவாக இருக்குது. சந்திராஷ்டம நாட்கள்னு கேட்டேன்னா ஜனவரி 18 முதல் ஜனவரி 18 இரவு 9 மணி 29 நிமிஷத்துலேருந்து ஜனவரி 21 காலை 10 மணி 4 நிமிஷம் வரைக்கும் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள். இந்த நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த சந்திராஷ்டம நாட்களில் உங்களுக்கு என்ன ஒரு சிக்கல்னா, 8ஆம் இடத்துல கேதுவோடு சேருகின்ற சந்திரன் மனசில் அலபாயக்கூடிய எண்ணங்களை ஏற்படுத்துவார். க்ஷணத்துக்கு க்ஷணம் மாறிண்டே இருக்கும். இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இவன் கூட பார்ட்னர்ஷிப் வைக்கலாமா, இவனை கழட்டி விடலாமா, அவன் கூட பார்ட்னர்ஷிப் சேர்க்கலாமா, இந்த இடத்துல இந்த ஃபோரமில் போய் நம்ம சேர்ந்துட்டோம்னா நமக்கு பிஸ்னஸ் வருமே, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்களை ஒரே நாளில் 1008. ஏதோ ஒரு படத்தில் சொல்லுவாங்க, ஒரு செகண்டில் நீ இவ்வளோ ட்ரெஸ் மாத்திரையா, இவ்வளோ திறமையை காமிக்கிறியா அப்படின்ட்டு. அது மாதிரி உங்களுக்கும் இந்த ஒரு நாளில் இந்த சந்திராஷ்டம நாட்களில் மனக்குழப்பம் அதிகரிச்சுட்டே இருக்கும். கவனமாக இருப்பது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணுறது நல்லது. இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தடுமாற்றங்கள் அதிகரிக்கக்கூடிய நேரமாக இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் விநாயகர் வழிபாடு செய்துவிட்டு உங்கள் காரியங்களை துவக்குவதன் மூலமாக தடைகளற்ற வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதற்கு அந்த விநாயகப் பெருமானின் அருள் மட்டுமே உங்களுக்கு துணை இருக்கும்.